அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. தண்ணீரை அசுத்தம் செய்த ஆறு குழந்தைகள் சாபம் பெற்று மீன்களாக மாறின. அதிலிருந்து விடுபட முருகனை நோக்கி திருச்செந்தூரில் தவம் புரிந்தனர். அவர்களுக்கு எப்படி சாப விமோசனம் கிடைத்தது என்பதை ஒரு கதை மூலம் பார்ப்போமா? அதற்கு முன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு முறை பராசர முனிவரின் ஆறு குழந்தைகளும் குளத்தில் குளித்து கொண்டிருந்தன. ஆறு பேருமே சுட்டித்தனத்தில் கெட்டிக்காரர்கள். குளிக்கும்போது குளத்து நீரை அசுத்தம் செய்தனர். அதனால் அந்த குளத்தில் வாழ்ந்த மீன்கள், தவளைகள் மிகவும் வேதனை அடைந்தன. அதை கண்ட பராசர முனிவர், நீரினை அசுத்தம் செய்யக்கூடாது, நாம் நீரினை சிவபெருமானாக எண்ணி வழிபட வேண்டும் என்று கூறினார். அதை கண்டு கொள்ளாத குழந்தைகள் நீரில் மீண்டும் விளையாட ஆரம்பித்தனர். அதனால் பல மீன்கள் இறந்தன. அதை கண்ட பராசர முனிவர் கடும் கோபம் கொண்டு தன் குழந்தையை மீன்களாக மாறக்கடவது என சாபமிட்டார். உடனே ஆறு குழந்தைகளும் மீன்களாக மாறின. தவறுக்கு வருந்திய குழந்தைகள் சாப விமோசனம் கேட்டனர். அதற்கு பராசர முனிவர், பார்வதி தேவியின் அருளால் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். மீன்களாக மாறிய குழந்தைகள் நெடுங்காலம் அந்த குளத்தில் வாழ்ந்து வந்தனர். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவலோகத்தில் ஞானப்பாலை ஒரு தங்க கிண்ணத்தில் வைத்து முருகப்பெருமானுக்கு ஊட்டும் போது அதிலிருந்து ஒரு சொட்டு பூலோகத்தில் பராசர முனிவரின் குழந்தைகள் மீன்களாக மாறிய குளத்தில் விழுந்தன. அதனை பருகிய அந்த மீன்கள் ஆறு பேருமே முனிவர்களாக மாறினர். ஆறு முனிவர்களும் சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவரை வணங்கிய போது, நீங்கள் ஆறு பேரும் திருச்செந்தூர் சென்று தவம் செய்யுங்கள், முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவான் என அசிரீரி ஒலித்தது. அதை கேட்ட முனிவர்களும் திருச்செந்தூர் சென்று தவம் புரிந்தனர். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி நாளில் முருகப்பெருமான் அம்முனிவர்களுக்கு அருள் புரிந்தார். திருச்செந்தூரில் சிவனின் அருளால் ஆறு முனிவர்களும் சாபம் நீங்க முருகப்பெருமான் அருள் புரிந்த நாள் வைகாசி விசாகமாகும். இந்நாளில் முன் வினைகளால் துன்பப்படுபவர்கள் முருகப்பெருமானை நினைத்து வழிபட துன்பம் நீங்கி இன்பம் பெறுவர் என்று புராணங்கள் கூறுகின்றன. பராசர முனிவரின் மகன்களுக்கு திருச்செந்தூரில் முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அருளியதால் இந்நிகழ்ச்சியை வைகாசி விசாகத்தின் போது திருச்செந்தூரில் பத்து நாட்கள் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. எனவே பக்தர்கள் அனைவரும் திருச்செந்தூர் சென்று வைகாசி விசாகத்தில் கலந்து கொண்டு முருகனின் அருள் பெறுவோம். நன்றி. மேலும் மற்றொரு வீடியோ மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.